குடி இருக்கும் ஈரோடு மக்களே நாங்க நான் வாயிலே வடை சுடுறதுக்கு கேவா டிவி கேவா ஆரசியல பேச மாட்டேன்றாரு. விஜய்னா சினிமா டயலாக் மாதிரி பேசுறாரு. விஜய்னா பஞ்ச் டயலாக் பேசுறாரு. விஜய்னா பத்து நிமிஷம் தான் பேசுறாரு. 9 நிமிஷம் தான் பேசுறாரு. நான் எத்தனை நிமிஷம் பேசنا உங்களுக்கு என்ன சார்? இங்க पीछे உங்க 뒤에 वो ये रन फरना. இங்க 뒤에 뒤에 ये நம்ம సీఎం சார் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, "இந்த கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கறே." பேசினா சினிமா டைலாக் சார் பேசினா அது சினிமா டைலாக் இல்லையா சிலப்பதிகாரத்திலிருந்து எடுத்ததா அந்த லைன் நான் சலுகைகளுக்கு எதிரானவன் கிடையாது மக்களுக்கான சலுகைகளை சொல்லி அசிங்கப்படுத்துறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது மக்கள் காசுல மக்களுக்கு செய்யறது இலவசம் சட்டமன்ற தேர்தலோட அந்த கேரக்டரே கொஞ்சம் வேற மாதிரி சார் புரிஞ்சுக்கலாம் மக்களே உங்களுக்கு புரிய வைப்பாங்க சார் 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 நல்லதே நடக்கும் வெற்றி సార్జిజ్ ఉంద విజయ్ నా వరా